குருவே சரணம். AKK Kannan ஐயாவே போற்றி. சில பேர் போன ஜென்மம் இல்லை, மறு ஜென்மமும் இல்லை, பிறப்பே இல்லை, கடவுளே இல்லைன்னு சொல்கிறாங்க. ரைட்டு, கடவுள் இல்லைன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த போன ஜென்மம் அடுத்த ஜென்மம் நமக்கு இருக்குதுன்றத நான் சின்ன உதாரணமாக சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் கடவுள் வந்து நம்மளை புதுசாக அந்த உலகத்தை படைச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே யோசிச்சு பாருங்கள், எல்லாருமே சரிசமமாக இருக்கணும். யாருமே ஒருத்தன் பணக்காரன், ஒருத்தன் ஏழை, ஒருத்தன் நொண்டி, ஒருத்தன் குருடு, ஒருத்தன் கால் போனவன், இந்த மாதிரி இருக்கவே கூடாது புதுசாக இருந்துச்சுன்னா. அப்போ இது என்ன கணக்குன்னா, போன ஜென்மம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அதில் பண்ண நல்லது கெட்டதோட தொடர்பு இந்த இதில் ஒரு பாதி நல்லதும் ஒரு பாதி நமக்கு ஒரு பகுதி ஒரு கெட்டதாகவும் நமக்கு நடந்து வாழ்க்கையில் அப்படியே கொண்டு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி போன ஜென்மமே இல்லைன்னே வச்சுக்கோங்களேன். இந்த ஜென்மத்தில் ஒரு பணக்காரர் பிறக்கிறாரு. அவர் ஏன் நோயிலையும் சில நேரங்களில் கடன்லையும் மனவேதனையிலையும் கஷ்டப்படுறாரு? அவர் புதுசாக தானே பிறந்திருக்காரு, எந்த தவறுமே செய்யலைல. எந்த தவறுமே செய்யாமல் கடவுள் நமக்கு தண்டனையை கொடுக்குறதுக்கு அவர் என்ன முட்டாளா? கிடையாது. அப்போ போன ஜென்மம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அதோட நல்லது கெட்டதோ, நம்ம பண்ண நல்லது கெட்டதோட தொடர்பு இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ணிக்கிருக்கோம். சரி, இப்போ பிறக்கிறோம், அடுத்து இதோட நம்ம ஒரு வாழ்க்கை இருக்கிறத நல்லா வாழ்ந்துட்டு போயிடுவோம், சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம்ன்று எல்லா பழக்கமுமே ஒரு பிறப்பியா சந்தோஷமாக வாழ்வோமையா நினைக்கிறது தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த பிறப்பே இல்லாமல் ஆக்குறதுனா அது ஒரே வழி வந்து இறைவனை நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா, ஒருத்தன் எல்லா அநியாயம் பண்ணிட்டு ஒருத்தன் 100 கிலோமீட்டரில் பின்னாடி இறைவன் அடையிற பாதையில் 100 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டரில் இருக்கியானா, நம்ம ஒரு 10 கிலோமீட்டரில் இருப்போம். இறைவனை நம்ம பின் தொடர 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 இறை பணியிலேயே இருந்து மகான்கள் சித்தர்கள் அந்த வழியில் போய்க்கிட்டே, அதாவது இறை தொடர்புலேயே இருந்தோம்னா, அவன் 1000 கிலோமீட்டரில் வரையானா நம்ம 10 கிலோமீட்டரில் நம்ம ரீச் ஆகியிருப்போம். அவன் எப்படி வருவான்னா, 1000 இப்போ ரிவர்ஸில் போய் அவன் வந்து ரிவர்ஸில் போய் இருப்பான். முன்னாடி 1001 1002 இன்னும் அநியாயம் பண்ண பண்ண நம்ம 10னா 9 8 7 6 அப்படின்ட்டு 1 அப்படின்ட்டு நம்ம பயணங்கள் தான். பயணங்களோட கிலோமீட்ரு கம்மியாகுமே தவிர இந்த மறுஜென்மம் எல்லாமே உண்மை தான். அதனால் எப்பயுமே எல்லாருமே இறைவனை நினச்சிக்கிட்டே இருங்க, இறை பணியில் இருங்க. அதாவது இறை தொடர்பு சம்மந்தமாகவே உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இருங்க. அதுதான் நம்மளை பிறவி இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு ஒரு வழி. அது இன்னொரு வழி வந்து தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணி மொதல் கோயில் மொதல் சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியுன்ற மாதிரி மொதல் இறை பணியில் அதை தொடர தொடர அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த அனுபவங்கள் வந்து நமக்கு கிடச்சிரும். ஓம் நமச்சிவாய. குருவே சரணம்.